இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பர்ஃபெக்ட் லேபர் சொல்யூஷனுடைய இலவச வேலைவாய்ப்பு தகவல். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மாவட்டத்தினராக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்க முடியும். ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். நமக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சமாக பன்னிரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக இருபதாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்ம வேலை செய்யக்கூடிய நிறுவனத்தை பொறுத்தும் நம்மளுடைய வேலையை பொறுத்தும் இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. பல்வேறு வகையான இலவச வேலைவாய்ப்புகள் இவங்கள்ட்ட இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சிலவற்றையை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா வெல்டர்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லோடிங் அன்லோடிங் வேலைக்கான ஆட்களும் தேவைப்படுது. டிரைவர்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கான ஆட்களும் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிளம்பர் வேலைக்கான ஆட்களும் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறதுக்கும் இவங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுது. மோல்டிங் கம்பெனியில் வேலை செய்வதற்கும் அதிக அளவில் இவங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சமையல் சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கும் இவங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுது. கார்டன் ஒர்க்குக்கான ஆட்களும் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. பெரிய நிறுவனங்களில் கார் வாஷ் பண்ணக்கூடிய ஆட்களும் இவங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஷாப், அது மட்டும் இல்லாமல் லேத் ஒர்க்குக்கான ஆட்களும் தேவைப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெட்டல் ஷீட் ஸ்டீல் கம்பெனியில் வேலை செய்வதற்கும் ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு துறைகளில் இலவச வேலை வாய்ப்புகள் இவங்கள்ட்ட இருக்கு அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. சரி, உங்களுக்கு சூட்டபிளான வேலைவாய்ப்பை இவங்கள்ட்ட நீங்கள் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள் அனைத்தையுமே நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் இன்டர்வியூ மட்டும்தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதனால் உடனடியாக இந்த வேலையில் நீங்கள் சேர முடியும் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடி இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.